வாங்க, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஒன்று போட்டிருக்கேங்க, பக்கம் ஒன்று போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், மாயான் கீரைங்க. இது சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. இது மயில் கீரை, மயில் கீரை, சக்கரவர்த்தி கீரை, சக்கரவர்த்தி கீரை, உப்பு கொடி பசலை கீரை, மாயான் கீரை, மாயான் கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, புதினா கீரை, புதினா, பருப்பு கீரை, சிகப்பு பொடி கச கொடி பசலை கீரை, முடக்கத்தான் கீரை, முடக்கத்தான் கீரை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, உப்பமேனி கீரை, கல்யாணி முருங்கைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, தண்டுக்கீரை, பச்சை கொடி பசலை கீரை, காரணக்கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, கருப்பு கீரை, கருப்பு கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, கீரை தானாக வளர்ந்துருங்க. தீப்து கீரை, சிறுகீரை, சிறுகீரை பாருங்க எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இங்கே கவர் கடியில் கவர் கருப்பு கீரையும் வந்திருக்கு, இது வந்திருக்கு. ஹலோ, இங்கே பாருங்க, என் மாடி தோட்டத்தில் கிர்னி பழம் வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ரெண்டே ரெண்டு அடிக்கு தாங்க இருக்கும், அதில் உருவானதுங்க இது. இங்கே பாருங்க, பாவக்காய் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அடுத்தடுத்து பாவக்காய். நான் காராமணி பூத்திருக்கு. கோவக்காய் ஏற்கனவே அறுவடை பண்ணிட்டேன். இப்போ எத்தனை காய் இதோ அடுத்து வருது பாருங்க. இதெல்லாம் எத்தனை காய் பூத்துக்கிட்டு வருது பாருங்க கோவக்காய். இங்கே பாருங்க காராமணி, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று பாருங்க. இதில் ரெண்டு காய்ங்க. இங்கே ஒன்று வந்திருக்கு, இது ஒன்று வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க. வெயில் காலத்தில் நீங்கள் வந்து முளைக்கலன்னு கவலைப்பட தேவையில்லைங்க. ஒரு அரை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. விதை, வெண்டைக்காய் விதை, அந்த மாதிரி விதைங்களை வந்து ஊற வச்சுட்டு கத்திரிக்காயெலாம் நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இதெல்லாம் போட்டேங்க. போட்டுட்டு நான் இந்த இலையை வச்சு இப்படி மூடி வச்சுட்டேங்க. ஒரு நிழலான இடத்துல வச்சிடணும். அப்படி உள்ள செடி தான் இது வளர்ந்துருக்குங்க. இந்த பாருங்கள், எனக்கு ரொம்ப நாளாக வளரல வளர்ந்த மாதிரி இந்த மெத்தடில் பண்ணங்க. இலையை மூடி வச்சுட்டு நம்ம பண்ணோன்னா இப்படி முளைப்புத்தன்மை வந்துடுது. நீங்களும் இந்த மாதிரி டைம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுங்க. போட்டங்க நாலுமே பாருங்கள், குட்டியாக ரெண்டு முளைச்சிருக்கு, பெருசு ரெண்டு வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க இது.
பாருங்க, இந்த மாவு பூச்சிக்கு ஐஸ் தண்ணி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்தா இப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணோம். காலையிலையும் சாயங்காலமும் பண்ணால் நல்ல ரிசல்ட்டுங்க. அந்த குளிர தண்ணியை தெளித்து விடணுங்க இந்த இலைங்களுக்கு. அப்போ இந்த தண்ணி வந்து சில்லுன்னு இந்த ஐஸ் தண்ணி வந்து மாவு பூச்சிக்கு ஒத்துக்காது. அடுத்த மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்தாழைங்க நான் வச்சுருக்கேங்க. அதை வந்து ஊற வைக்கணுங்க. ஒரு அஞ்சு நாள் ஊற வச்சு அதை வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு வாட்டி ஐஸ் தண்ணி டெ தெளிக்கணும். ரெண்டு வாட்டி ஒரு வாட்டி இந்த கத்தாழையை ஊற வச்சதை தெளிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. அது சீக்கிரம் உங்களுக்கு தீர்வுங்க. ஆனால் உடனே பார்க்கணும், இல்லைன்னா எல்லா செடிங்களுக்குமே பரவலாயிரும். இன்னும் அந்த செம்பருத்திலலாம் வருங்க. நம்ம வந்து செம்பருத்தி செடிங்களை இந்த மாதிரி நம்ம பார்க்கணுங்க. செம்பருத்தி, தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி இந்த வெயில் காலத்தில் ரொம்ப கவனிக்கணுங்க. இந்த பாருங்கள், பாட்டில் கூட பைசா செலவு பண்ணாமல் சாதாரண ஒரு தண்ணி பாட்டில் நம்ம வந்து கேன் எடுத்து ஹோல்ஸ் போட்டு செலவும் ரொம்ப பண்ண தேவையில்லை. ஸ்ப்ரேலாம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா இதாக இருக்கும். இந்த பண்ணது என்னுடைய சேனலில் போய் பாருங்கள். ரெண் நான் வந்து செலவு கம்மியாக ஜீரோ பர்சன்டில் செடிங்களை எப்படி உருவாக்கினேன்றதை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரெண்டு அடியில் தான் வச்சுருக்கேன். அதில் பாருங்கள் பழம் வந்திருக்கு பார்த்தீங்களா, கிர்னி பழம். நீங்களும் எவ்வளோ பெரிய பழம் பாருங்கள். ரெண்டே ரெண்டு அடியில் தாங்க வச்சேன். அதில் எனக்கு பாருங்கள் கிடச்சிருக்கு. அதனால நம்ம தாராளமாக எல்லாரும் வளர்க்கலாம். இதே நான் பூச்சி வராமல் இருக்குது இப்படி துணியை போட்டிருக்கேன். நீங்கள் தாராளமாக பாருங்கள் எவ்வளோ அழகாக பட்டர்ஃப்ளை வந்துட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக பறக்குது பாருங்கள். தண்ணியை விடாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏதாவது ஒரு பட்டர்ஃப்ளை என் கண் வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, பார்க்கலாம் புதுசாக. இங்கே பாருங்க பாகல் வந்திருக்கு. நான் வந்து வருத புதுசாக வருதுலேருந்து அறுவடை வரைக்கும் போடுவேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு பாகல். இங்கே பாருங்க கோவக்காய் பாருங்க. ஏற்கனவே நான் நிறைய அறுவடை பண்ணியிருப்பேங்க. அடுத்தடுத்து வந்திருக்கு பாருங்க. இப்போது காய்கள் பாருங்க. இந்த வாட்டி மல்லிகைப்பூ வந்திருக்கு. இந்த வெயில் சீசனில் கூட பாருங்க எனக்கு காய்கறிகள் கிடைக்கிது. பாருங்க கோவக்காய்லாம் எவ்வளோ பூத்திருக்கு பாருங்க. வெள்ளரிக்காய் பாருங்க, இங்க பாருங்க வெள்ளரி பிஞ்சி. இங்க பாருங்க, இங்க பாருங்க கிர்னி பழம் பாருங்க, கிர்னி பழம் இங்க ஒன்று, இங்க ஒன்று வந்திருக்கு பாருங்க. கிர்னி பழம் இங்க ஒன்று. இங்க பாருங்க வந்திருக்கு. எவ்வளோ பெருசாக கிர்னி பழம் இருக்குது பாருங்க. அதாவது பாருங்க, தொட்டி பாருங்க எவ்வளோண்டு அடியில் வச்சுருக்கேன், எவ்வளோ அழகாக வந்திருக்கு. என் சேனலை பார்த்தீங்கன்னா மண் கொஞ்சமாக வச்சு ஆரம்பித்த செடிங்க இதெல்லாம். நான் என்னுடைய வீடியோவை போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஆரம்பித்து வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சுதுங்க இதெல்லாம். இந்த வெயில் காலத்தில் கூட எனக்கு வருதுங்க. செம்பருத்தி எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். செம்பருத்திலாம் நமக்கு வேணுங்க கண்டிப்பாக. பாருங்க, மிளகாவும் என் சேனலை பார்த்தீங்கன்னா அங்கங்கே உள்ளே கிடக்குங்க. இங்கே பாருங்க, பச்சை மிளகா இருக்கு பாருங்க. செலவில்லாத வளர்ந்த செடிங்க. ஏற்கனவே ஒன்று வீடியோவில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், அடுத்து அழகாக வளர்ந்துக்கிட்டு வருது. இங்கே பாருங்கள், என் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பைசா இல்லாமல் வளர்ந்த செடிங்க. பாருங்க, இந்த செடிங்களுக்கு, மிளகாய் செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் இந்த மாதிரி ஸ்ப்ரைன் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்டில் எல்லாமே. இந்த பாருங்கள், இந்த பாட்டில் கூட பாருங்கள், ஸ்ப்ரே பாட்டிலுமே இந்த தண்ணி கேனில் இப்படி பூத்து இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இதுலேயே நம்ம ஸ்ப்ரே பண்ண மாதிரி. இது கூட நீங்கள் காசு கொடுத்து வாங்காமல் நீங்கள் வீட்டிலேருந்தே செய்யலாங்க. இது இந்த வெயில் காலத்தில் கூட எனக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்குங்க கோவக்காய். இங்கே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ உங்களுக்கு பண்ணியிருக்கு பாருங்க, வந்திருக்கு. நான் வந்து வருது முதல் கொண்டு என்ன காய்கறிகள் புதுசாக வருது, அறுவடை முதல் கொண்டு எல்லாத்தையும் காமிப்பேன். இங்கே பாருங்க, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அப்டேஷன் பண்ணுவேன். பாருங்க, பாகல், இங்கே ஒரு பாகல், இங்கே ஒரு பாகல் இருக்கு பாருங்க. சேனலை பார்த்தீங்கன்னா தெரியும், பைசா ஒன்றுமே செலவு பண்ணாமல் போட்டது. இது அடுத்து வளர்ந்துக்கிட்டு வருதுங்க. இங்கே பாருங்க, வெரைட்டி ஆஃப் கீரை, டிஃப் கீரைங்க, பலவிதமான கீரைகள் பாருங்க. வெள்ளரி பிஞ்செல்லாம் அங்கங்கே வந்திருக்கு. இந்த பாருங்க, வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சுங்க அங்கங்கே இருக்கு பாருங்க வெள்ளரி பிஞ்சு. அங்கே ஒரு இருக்கு. எல்லாம் கத்திரிக்காய் நாற்று விட்டுருக்கேங்க. அங்கே ஒரு பந்தல் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இங்கே ஒன்று என்னுடைய இது போட்டிருக்கேங்க. பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா பாருங்க, அங்கங்கே என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பச்சை மிளகாய் எடுத்திருப்பேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. அங்கே பாருங்க பச்சை மிளகா அங்கங்கே வீட்டில் இருக்க பொருளை வச்சே உருவாக்குனதுங்க.
பாருங்க என்னன்னு பார்க்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா நான் நமக்கு தேவையில்லாத களை செடிகள், இந்த மாதிரி செடிங்களை வந்து நம்ம வந்து வேண்டாத செடிகளை நம்ம ஒரு தொட்டியில் தண்ணியை ஊற்றி இப்படி ஊற போட்டுருணுங்க. ஊற போட்டு ஒரு அஞ்சு நாள் கழித்து ஊற்றுனீங்கன்னா இது பயங்கர சத்துங்க. நீங்கள் களைச்செடியோ என்ன மாதிரி இந்த மாதிரி தான் பாருங்கள், நான் ஊற வச்சுருக்கேன். இதை எடுத்து நான் எல்லா செடிங்களுக்கும் ஊற்றுவேங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்து பண்ணணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கத்தாழை பாருங்கள் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சு நாள் கழித்து இதை நான் செடிங்களுக்கும் அடி உரமாகவும் கொடுப்பேங்க. நம்ம ஸ்ப்ரேயும் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி நான் ஒவ்வொன்றையும் இயற்கை உரமாகவே வீட்டில் இருக்கிற பொருள் நம்ம வெளியே வாங்காமல் வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம செய்யலாங்க. எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் இவ்வளோ கார்டனை வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேங்க. நீங்களும் தாராளமாக செய்யலாங்க. இங்கே பாருங்கள், வாழைப்பழ தோல் இங்கே காய வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இது அது வந்து புழிஞ்சி நான் ஊற்றிட்டு பாருங்க, வாழைப்பழ தோலை இப்படி ஊற வச்சிருவேங்க. ஒரு மூணு நாள் ஊற வச்சுட்டு எல்லா செடிங்களுக்கும் நான் கொடுத்துருவேங்க. அப்புறம் புழிஞ்சி காய வச்சு எல்லா செடியிலையும் இதை போட்டுருவேங்க. இந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து நம்ம செடிங்களை செய்யணுங்க. எந்த வகை ரசாயன பொருள் இல்லாமல் நம்ம பண்ணுறோங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்க, வெங்காயத்தோல் இதை ஊற வச்சிருவேங்க. ஊற வச்சு இதை அடி உரமாக எல்லா செடிங்களுக்கும் கொடுப்பேங்க. நல்லா பழுத்துருச்சு பாருங்க, பழம் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. இதை நம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. சின்ன பந்தல் தான் போட்டிருக்கேன், அதில் வந்ததுங்க. நல்லா பெருசாக இருக்குது. பட்டை கொஞ்சமும் லவங்கம் ஒரு மூணு லவங்கமும் நல்லா கொஞ்சம் நுணுக்கிட்டேங்க. நுணுக்கிட்டு நான் இந்த தண்ணியில் தண்ணியில் கலக்க போகிறேன். நல்லா கலந்தாச்சு. இதை வந்து நான் இப்போது ரூப்பில் செடிக்கு டெய்லி கொடுப்பேங்க. இது நல்ல ஒரு ரிசல்ட்டுங்க எனக்கு. பாருங்க, துளிர் வந்திருக்கு பாருங்க. பாருங்க, எனக்கு வளராமல் இருந்தது. இந்த இதை பண்ணோன்னே அதுவும் புளிச்ச மோர் கொடுத்தங்க. அது தவிர இந்த நுனியை வந்து நம்ம கட் பண்ணி விட்டோன்னா நல்லா வளருங்க. இதை மூணு மெத்தடு செஞ்சதுனால எனக்கு இப்போ பாருங்க துளுத்து வந்திருக்குங்க. பாருங்க, இன்சுலின் வந்திருக்கு பாருங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ தான் கொண்டாந்து வச்சேங்க. நல்லா இப்போ தான் இலை வந்திருக்கு. இது சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. நமக்கு உடம்புக்கு எது முக்கியமோ அதுதாங்க ஃபஸ்ட்டு வளர்க்கணும். பாருங்க, மாயான் கீரை இதுவும் சுகருக்கு நல்லதுங்க. இப்போல்லாம் ப்ரெஷரு, சுகரு, ஹார்ட் ப்ராப்ளம் அந்த மாதிரி தாங்க இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வளர்க்கணுங்க. இதெல்லாம் வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க சுகருக்கு.
இங்கே பாருங்கள், காராமணிலாம் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஏற்கனவே நிறைய அறுவடை பண்ணியிருப்பாங்க, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், தக்காளிக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு செடியில் எவ்வளோ மொட்டு விட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், வெள்ளரி பிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், சொரக்காய் சொரக்காய். இதெல்லாம் பாருங்கள், கோவக்காய் பூத்துக்கிட்டு வருது. இங்கே பாருங்கள், கிர்னி பழம் எவ்வளோ பெருசாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கலர் அப்படியே சேஞ்ச் ஆகுதுங்க. இந்த பச்சை வந்து இப்படி இந்த இந்த கலருக்கு வரும் வருங்க. எவ்வளோ பாருங்கள் பெருசாக இருக்குது பாருங்கள். மல்பெரி வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ தான் இலை துளுக்குது. இது பாருங்கள், இலை பாருங்கள் போய்கிட்டு இருக்கு பாருங்கள். காராமணி நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒத்த பைசா இல்லாமல் செலவு பண்ணாத செடியை நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது பாருங்கள் இப்போ வளர்ந்துக்கிட்டு போகுது. இங்கே பாருங்கள், எல்லாம் நாற்று விட்டுருக்கேன். வெண்டைக்காய் எல்லாம் பாருங்கள், வெண்டைக்காய், காராமணி, அப்புறம் தர்பூசணி எல்லாம் இப்போ பாருங்கள் இதோ வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் இதில் தாங்க நாற்று விட்டுருக்கேன். வெண்டைக்காய், காராமணி, பாவக்காய், கத்திரிக்காய் இதில் போட்டிருக்கேங்க. ஏன்னா இப்போ வெயில் காலத்துக்கு முளைப்புத்தனம் நமக்கு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க. இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாத்தையும் போட்டு புதைச்சிட்டேன், மூடி வச்சிட்டேன் ஒரு அரை இன்ச் அளவுக்கு. இதில் வந்து ட்ரை பண்ணு தான் இந்த கத்திரிக்காய் விதை வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி எல்லாத்தையும் போட்டு போட்டாச்சு. இப்போ நான் மண்ணை தூவுறேங்க. செடி மண்ணுங்க தான் தூவணுங்க. தோட்டத்து மண்ணை வந்து மேலே தூவி விட்டுருங்க. நம்ம லைட்டாக தண்ணியை தெளிச்சிடலாங்க. வெயில் காலத்தில் நம்மளுக்கு முளைப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் நான் செஞ்சதாங்க கத்திரிக்காய் விதை வந்திருக்கு. இப்போ நான் அந்த இலையால் எல்லாத்தையும் மூடிட போகிறேங்க. தோட்டத்து இலையே தாங்க. டெய்லி முளைக்கிற வரைக்கும் இப்படி தண்ணியை தெளிச்சுட்டு இப்போ மூடி வச்சிருங்க. நம்ம போட்ட வெண்டைக்காய் வந்துருச்சு, காராமணி முளைச்சிருச்சு, இங்கே கத்திரிக்காய் முளைச்சிருச்சிங்க. புதினாலாம் வளர்ந்துக்கிட்டு வருது பாருங்க. இங்கே பாருங்க, சிலோன் பசலை கீரை ஒரு சும்மா சின்ன துண்டை வச்சேங்க, அது துளுத்து வருதுங்க. கீரைங்கெல்லாம் இந்த மாதிரி கட்டிங்கில் வச்சு நம்ம வளர்க்கலாங்க. Thank you.